முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களுடைய மறைவிற்கு முன்னாடி வரைக்குமே அம்மாவுடைய தீவிர பக்தரா இருந்த O. Panneerselvam அவர்கள் அவருடைய மறைவிற்கு பிறகு மோடி அவர்களுடைய தீவிர பக்தரா உருமாற ஆரம்பிச்சாரு. தர்ம யுத்தத்தை தொடங்கியது, சசிகலாவுடைய அரசியல் பயணத்திற்கு முடிவுரை எழுதியது, தினகரனுக்கு ஸ்கெட்ச் போட்டது, எடப்பாடி பழனிசாமி அவர்களோட மீண்டும் கைகோர்த்தது, அதன் பிறகு எடப்பாடி பழனிசாமியை விட்டு விலகியது, தினகரன் மற்றும் சசிகலாவோடு மீண்டும் கைகோர்த்ததுன்னு கிட்டத்தட்ட பல அவதாரங்கள்ல கடந்த பத்து வருஷங்களா பாஜகவோட ஆசையோடு எடுத்து வந்தவர் தான் O. Panneerselvam அவர்கள். ஆனா கடந்த ஏப்ரல் மாதத்துல அதிமுக மற்றும் பாஜக கூட்டணியில இணையிறாங்கன்னு கேள்விப்பட்டதுல இருந்தே கொஞ்சம் அதிருப்தியில தான் இருந்து வராரு O. Panneerselvam அவர்கள். கூடவே இவங்களுடைய கூட்டணிக்கு பிறகு தன்னை ஒதுக்குறார்களோ அப்படிங்கிற ஒரு சின்ன ஐயமும் O. Panneerselvam அவர்களுக்கு எழ தொடங்குச்சு. அண்மையில அமித்ஷா தமிழகம் வந்த பொழுதுமே ஓபிஎஸ் அவர்களை சந்திக்காம திரும்ப போனாரு. இப்போ இரண்டு நாள் பயணமா மோடி அவர்கள் தமிழகம் வந்த போதுமே பல கட்சி தலைவர்களை சந்தித்த நிலையில ஓபிஎஸும் தன்னை சந்திக்க வேண்டும்னு கடிதம் ஒன்றை எழுதியிருந்தாரு. ஆனா அந்த கடிதம் மறுக்கப்பட்டது. கோபமுற்ற ஓபிஎஸ் அவர்கள் தமிழ்நாட்டிற்கு ஒதுக்க வேண்டிய கல்வி நிதிகளை ஏன் ஒதுக்கி வச்சிருக்கீங்கன்ற மாதிரி பல கோரிக்கைகளை எழுப்பி ஒரு கண்டன அறிக்கையுமே வெளியிட்டிருந்தாரு. அவர் பாஜகவிற்கு எதிராக குரல் எழுப்பியது அரசியல் வட்டாரங்கள்ல ஒரு பேசு பொருளாகவே மாறியிருந்தது. இதைத் தொடர்ந்து தன்னுடைய ஆலோசகரான பண்ருட்டி ராமச்சந்திரனோடு தொலைபேசியில பேசின O. Panneerselvam அவர்கள் அதைத் தொடர்ந்து தன்னுடைய கட்சி ஆதரவாளர்களோடு பல கட்ட ஆலோசனையில ஈடுபட்டாரு. பல கட்ட ஆலோசனைகள் கிட்டத்தட்ட மூன்று கட்டங்களா நடைபெற்றுச்சு. இதைத் தொடர்ந்துதான் பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள் செய்தியாளர்களை சந்திச்சு பாஜகவினுடைய கூட்டணியிலிருந்து ஓபிஎஸ் அவர்கள் விலகிறதா அதிகாரப்பூர்வமாவே அறிவிச்சிருந்தாரு. பாஜக எங்களுக்கு என்ன செய்தது, சுற்றுப்பயணம் அப்படிங்கிற ஒரு பெயர்ல மக்களை எப்படியெல்லாம் ஏமாத்துனாங்க, மேலும் எங்களுடைய கூட்டணி யாருடன் என்பது தேர்தல் நெருங்கும் சூழல்ல நீங்களே தெரிஞ்சுப்பீங்க அப்படிங்கிற மாதிரி பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள் இந்த இடத்துல ஒரு இக்கு வச்சு பேசியிருந்தாரு. இந்த நிலையில தான் சென்னை ஆழ்வார்பேட்டையில உள்ள முகாம் அலுவலகத்திற்கு வருகை தந்த O. Panneerselvam அவர்கள் முதல்வர் அவர்களுடைய காலை நடைபயிற்சியின் பொழுது நேரடியா சந்திச்சு பேசியிருந்தாரு. கூடவே அவருடைய ஆதரவாளர்கள் ஒரு சிலரும் இருந்திருக்காங்க. இந்த இருவருடைய சந்திப்பு அரசியல் வட்டாரங்கள்ல ஒரு பேசு பொருளா மாறின நிலையில கூடவே அன்னைக்கு மாலையிலேயே முதல்வர் அவர்களை நேரடியா அவருடைய வீட்டிற்கே போய் சந்திச்சு பேசியிருக்காரு. தேர்தல் நெருங்கும் சூழல்கள்ல கூட்டணி யாருடன் யார் அப்படிங்கிற ஒரு விஷயம் பரபரப்பா பேசப்பட்டு வரும் நிலையில இந்த இருவருடைய சந்திப்பு ஒருவேளை கூட்டணியாக இருக்கலாமோ அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வியையும் சந்தேகத்தையும் எழுப்பி இருக்கு. முதல்வருடைய சந்திப்புக்கு பிறகு செய்தியாளர்களை சந்தித்த O. Panneerselvam அவர்கள் பாஜக என்ன அவமானப்படுத்தியதா நான் நினைக்கல, அது போல தமிழக அரசியல் வரலாற்றுல ஒரு சில தினங்களா நடந்து வரும் விஷயம் ஏற்பத்தக்கதா இல்ல. நான் ஜெயலலிதா அம்மா உங்களோட கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து ஆண்டு காலம் அரசியல் பயணத்துல பயணிச்சிருக்கேன். சோ இப்ப நடக்கிற விஷயம் எதுவுமே என்னால ஏத்துக்க முடியல.
குறிப்பா மும்மொழி கொள்கை அப்படிங்கிற ஒரு பெயரை முன்வச்சு தமிழ்நாட்டிற்கான கல்வி நிதியை பாஜக வந்து நிறுத்தி வச்சிருக்காங்க அப்படிங்கிறது ஏற்புடையதா இல்ல, அதனாலதான் நாங்க பாஜகவுல இருந்து விலகணும் அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை இந்த இடத்துல முன் வச்சு பேசியிருக்காரு O. Panneerselvam அவர்கள். அதே நேரத்துல திமுகவோடு கூட்டணி ஏற்பட்டால் அதுவும் நல்லதுக்குதான் அப்படிங்கிற மாதிரி ஓபிஎஸ்ஸினுடைய ஆதரவாளரான சுப்புரத்தினம் அவர்கள் பேசியிருக்காரு. நாங்க எல்லோருமே ஆலோசிச்சுட்டு இந்த கூட்டணி உறுதி செய்யப்படுமா அப்படிங்கிற மாதிரியான தகவலை கொடுப்பதாகவும் சுப்புரத்தினம் அவர்கள் இந்த இடத்துல குறிப்பிட்டு பேசியிருக்காரு. தமிழ்நாடு சட்டப்பேரவை தேர்தலை ஒட்டி பாஜக பல்வேறு இடங்கள்ல இருந்து பல யூகங்களை முன்னெடுத்து வராங்க. இந்த நிலையில ஓபிஎஸ்ஸினுடைய விலகல் என்டிஏ உடைய கூட்டணிக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்துமா அப்படிங்கிறத தேர்தல் நெருங்கும் சூழல்கள்ல பொறுத்திருந்துதான் பார்க்கணும்.